Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சட்டுன்னு ஒரு குழம்பு தாங்க. அது என்ன குழம்பா? வெண்டைக்காய் காரக்குழம்புங்க. அதாவது 5 நிமிஷம் தாங்க, அவ்வளோ கூட ஆகாது. நீங்கள் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லா குழம்பும் வைக்கிற மாதிரி காரக்குழம்பு நல்லெண்ணெயில் தான் வைக்கிறேன். ஸோ அதுதான் டேஸ்ட்டும் கொடுக்க. ஸோ நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன் தேவையான அளவு. அந்த நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் பொரிஞ்சதும் கழுவி வச்சுருக்க வெண்டைக்காவை போட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் நல்லா கிளறி அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக ஆன உடனே இது தாங்க குழம்புக்கு ஹைலைட்டு. அதாவது ஜீராமத்தி பவுடருன்னு சொல்லுவோம். இதோட வீடியோ வந்து நான் ஒரு மீன் குழம்பு ரெசிப்பியில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மசாலாத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கணும். இந்த அளவு நீங்கள் கிளறிட்டிங்கன்னா ஓகே. ஏன்னா அப்போ தான் வெண்டைக்காய் உள்ள எல்லா மசாலா தன்மையும் போய் நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு தேவையானது ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒன்றரை தேங்காய் பத்த அளவு போட்டு அரைச்சிருக்கேங்க. அந்த பேஸ்ட்டு தான் இதோட சேர்த்து நான் கிளறிக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லா பச்சை வாசனை போனதும் புளி ஊற வச்சு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டேன். அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஊற்றுறது தான் இருக்குது. ஸோ தேவையான அளவு புளி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு கார்னிஷ் கொத்தமல்லி கொஞ்சோண்டு வெட்டி போட்டுக்கிறேங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் எல்லாம் உப்பு காரம் புளிப்பு எல்லாமே அந்த காயோடு பிடிக்கும். லாஸ்ட்டாக நான் ஒரே ஒரு விசில் விட்டு இந்த குழம்பு எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு விசில் வந்துட்டு ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அவ்வளோ ஒரு லுக் அட்ராக்ஷனோட செம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு குழம்பு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதோ செய்யணும், டைம் ஆகிடுச்சி ஸ்கூலுக்குன்னு நினச்சிங்கன்னா குக்கரில் ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பரான குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இது பார்க்கும்போதே நாவில் எச்ச ஊறும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியான ஒரு குழம்பு. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அதிகமாக இந்த வயசில் எல்லாருக்கும் வரக்கூடியது கால் வலி தாங்க. குழந்தையா இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு ஒரு தேவையான ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கால்சியம் நிறைந்த கொத்தமல்லி புதினா நிறைந்த துவையல். அதுக்கு தேவையான அளவு நான் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சேன். கொத்தமல்லி புதினா எல்லாமே வாஷ் பண்ணி வச்சு அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையானது சின்ன கொஞ்சோண்டு புளி, அதுக்கப்புறம் எவ்வளோண்டு தேங்காய், அதை வெட்டி அதில் போட்டுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா இது வதங்கினதும் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு இதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற தண்ணியே போதும் சட்னி அரைக்க, வேறு தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த அளவு ஆறுனதும் சேர்த்து ஒரு மிக்சியில் அரைச்ச உடனே எவ்வளோ அழகான ஒரு லுக் அட்ராக்ஷனோட துவையல் ரெடி பாருங்கள். இன்றைக்கி நான் ரெடி பண்ணது என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ரெசிபி இது. ஸோ உங்கள் பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதிகமாக கால்சியம் நிறைந்த துவையல். நீங்கள் எவ்வளோ மாத்திரை மருந்து தேடி போனாலும் இயற்கையாக கிடைக்கிற வரத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வெறும் வாயிலே சாப்பிடுவாங்க. ஸோ தாளிச்சா பிடிக்காதுன்றது தான் நான் தாளிக்கலை. தாளிக்க விருப்பம் உள்ளவங்க தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டு ரெசிப்பியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.